Tirupattur மாவட்டம் ஆம்பூர் வட்டம் பழைய அரங்கல் துருகத்துல பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்களம் மதமா எருதுவிடும் திருவிழா. இதுல முதல் மூணு பரிசு வந்து வண்டி வச்சிருக்காங்க. முதல் பரிசு பல்சர் ஒன் பிப்டி சிசி, இரண்டாவது பரிசு Pulsar one twenty five C C, மூணாவது பரிசு பிளாட்டினா ஒன் டென் சிசி மற்றும் பல பரிசுகள். கடைசி பரிசு நூத்தி ஓராவது பரிசு ஹீரோ சைக்கிள் வச்சிருக்காங்க. நுழைவு கட்டணம் நாலாயிரம் ரூபாய். தெருவுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாகவே கட்டியிருக்காங்க. மண் தெரு தான். மண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி விட்டு ரோடு ஓட்டி நல்லா கெட்டி தர நூறு மீட்டரு ஏழு சில்லற தெரு வரும். போன வருஷம் வந்து காலி இடத்துல வச்சாங்க, இப்போ வந்து ஊருக்குள்ள வச்சிருக்காங்க. முதல் மூன்று பரிசு வண்டி அடிக்கிற காளைகளுக்கு கோப்பைகளும் உண்டு. அட்டை விவரம்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நூறு அட்டைகள் போயிருக்கு. அதிகபட்சம் முந்நூறு அட்டைகள் கொடுக்கறதா விழாக்குழு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மா பேட்ச் பேட்சுக்கு ஐம்பது மாடுகள். மாட்டின் உரிமையாளர்கள் காலையில ஏழு மணிக்குள்ள வழி காமிச்சிட்டு ஃபர்ஸ்ட் பேட்சுக்கான மாடுகளை வந்து லைன்ல நிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு விழாக்குழு கோரிக்கை வைக்கிறாங்க. தெரு கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆம்பூர்ல இருந்து வாணியம்பாடி வரும்போது வீராங்குப்பம் தெரு இப்ப ரீசெண்டா நடந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பழைய அருங்கல் துருகம் இருக்கு. தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லொகேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.